தமிழ் தேசிய உணர்வாளர் கூட்டமைப்பிலிருந்து வந்திருக்கின்ற தோழர் தங்கம் அடைக்கன் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காவிரி மேலாண்மை குழு தலைவராக இந்த ஹெல்தர் வந்த உடனே இந்த மேகதாட்டில் அணை கட்டலாம், இன்னும் பல அணைகள் கூட கட்டுறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அறிவித்தது உடனே முதல்ல போராட்டம் நடத்தினது நம்ம தமிழ் தேசிய பேரியக்கம், மணியரசன் ஐயா தலைமையிலான காவிரி உரிமை மீட்பு குழு, அந்த பக்கம் சுற்றுச்சூழல் போராளி ஐயா முகிலன், இவங்க ரெண்டு பேரும் தான் இது சம்பந்தமாக முதல்ல கருத்து வெளியிட்டு அதுக்காக ஆர்ப்பாட்டங்களை நடத்தினதுக்கு அப்புறம்தான் நம்ம நீர்வளத்துறை அமைச்சர் ஐயா துரைமுருகனே அறிக்கை விடுறாரு, அதை போய் பார்க்குறாரு. அப்போ அந்த லெவலில் தான் அவங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, அந்த துறையில எவ்வளவு சம்பாதிக்கலாம், என்ன பண்ணலாம், எத்தனை வருஷம் இன்னும் ஆட்சி இருக்கு, அதுக்குள்ள எந்தெந்த துறையிலேருந்து எவ்வளவு வருமானம் பார்க்கலாம், அதுதான் நோக்கமா இருக்கு. அதுலேயும் துரைமுருகன் ஐயாவை சொல்லவே வேண்டாம். இப்போ நம்ம மதுரை மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ எங்கள் ஊர் பகுதியில் மூணு கிரைனைட் குவாரி அமைச்சாங்க. இப்போ அதெல்லாம் வழிபாட்டு தலமாக இருக்கு, கல்குவாரியாக இருந்தாலும் பரவாயில்ல, கிரைனைட்டாக இருக்குன்னு சொல்லி அங்கே இருக்க மக்கள், எங்கள் பகுதி மக்கள்லாம் போராடி அந்த கிரைனைட் குவாரியை அப்புறப்படுத்தினோம். அதோடு அதை கைவிட்டாங்க. அதை கைவிட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட ஆகலை, அடுத்ததா இருபத்தி நாலு குவாரிக்கு ஏலம் விட்டுட்டாங்க. பாருங்க, மூணு குவாரி தடுத்து நிறுத்தினா அடுத்து இருபத்தி நாலு குவாரி, இது ஒரு ஆரம்பம். இன்னும் மூணு மாசத்துல இந்த இருபத்தி நாலு குவாரியை உடைக்க ஆரம்பிச்சிட்டா அடுத்து இருபத்தி நாலு குவாரி. எந்த பாறையும் எந்த மலையுமே இங்க இருக்காது. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னா திருநெல்வேலி பக்கம் அறப்போர் இயக்கம் அந்த ஜெயராமன் ஐயா பத்திரிகையில பேட்டி கொடுக்குறாரு. என்னன்னா, எழுநூறு கோடி ரூபா முறைகேடு நடந்திருக்கு, அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் சபாநாயகர் ஐயா அப்பாவு, அங்க இருக்க திமுக எம்எல்ஏக்கள் துரைமுருகன் உட்பட எல்லாரும் சேர்ந்து எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு பண்ணி பணம் சம்பாரிச்சிருக்காங்க. இத எந்த செய்தியிலையும் பெருசா போடுறாப்புல இல்லை. அந்த யூடியூப் சேனல்ல ரெண்டு சேனல்ல தான் வந்துச்சு, வேற அந்த சேட்டலைட் மீடியாக்கெல்லாம் எதுவுமே போ வரலவே இல்லை. அது வருமானம் பார்த்தா எந்த செய்தியிலையும் வரலை. அதை பத்தி யாரும் செய்தி போடுறதுக்கு தயாரா இல்லை அந்த சேனல்கள்லாம். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எல்லாருமே ஒரு கூட்டு களவாணி. இந்த பத்திரிகை செய்தி, இங்க இருக்க மாநில ஆட்சியாளர்கள், அங்கே இருக்க மத்திய ஆட்சியாளர்கள் எல்லாருமே அவங்கனால எவ்வளவு பணம் சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிக்கிறாங்க. இப்ப இங்க இருக்கிற நம்ம ஸ்டாலினும் இல்லை நம்ம மதுரை மாவட்டத்திலிருந்து ரெண்டு அமைச்சர் இருக்காங்க. அதுல நம்ம மூர்த்தி ஐயா அவருடைய பேர்லையும் அவர் சார்ந்த பினாமி பேர்லையும் தான் ஏகப்பட்ட இங்கே குவாரி பூரா ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ப இந்த பக்கம் பாலமேடு பக்கம் இந்த ஒரு கருத்து கேட்பு கூட்டத்துக்காக அங்கே போயிருந்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கருத்து கேட்பு கூட்டத்துக்கு போனோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல போனோம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போனோம். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல போகும்போது ஒரு மலையை கொஞ்சமா ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போகும்போது பார்க்குறோம், அந்த ஒரு மலையில கொஞ்சமா இருந்தது, பாதி மலையவே காணோம். அந்த பக்கம் போய் திரும்பினா ஒரு பக்கம் மலையே இல்லை, அங்கே இங்கே அங்கே இங்கே வெட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி என்னதான் இருக்குது உள்ள போய் பார்த்துட்டு வரலாம்னு பார்த்தா அந்த மக்களை கேட்டா இங்க ஒரு கிரசர் தாங்க இருந்துச்சு, இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மூணு கிரசர் வச்சுட்டாங்க. அப்ப எல்லா கிரசருக்கும் கல் தேவைப்படுது, அதனால அங்கங்க வெட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இதுக்கெல்லாம் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தலாங்களான்னா எதுவுமே நடத்தல, அவங்க பாட்டு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல குவாரி அனுமதி வாங்குறது, ஒரு இடத்துல அனுமதி வாங்கிட்டு அதை அப்படியே அந்த அனுமதியை வச்சு எல்லா இடத்துலயும் வெட்டுறது. இப்படித்தான் இப்ப இங்க ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா மூர்த்திங்கிறவரு ஒரு புரோக்கர். இவர் என்ன பண்றாரு, இங்க இருந்து பணத்தை எடுத்து இப்போ பத்து கோடி ரூபா அடிச்சா இவர் நாலு கோடி ரூபாய் வச்சுக்கிட்டு ஆறு கோடி ரூபாய முதலமைச்சர் வீட்டுக்கு கொடுப்பாரு, இங்க இருக்க ஆட்சியாளர்களுக்கு கொடுப்பாரு. அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்படித்தான் இங்க இருக்க மக்கள் சொல்றாங்க எல்லாருமே. இப்ப எங்களுக்கு அந்த கிரானைட் குவாரி பிரச்சனை வரும்போது கூட, சரி மூர்த்தி தானே அமைச்சரா இருக்காரு, நம்ம தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம், அவர் கூட தொடர்பா இருக்க அந்த திமுக ஒன்றிய பொறுப்பாளர் இந்த மாதிரி அந்த கட்சி நிர்வாகிகளே சேர்ந்து வாங்கன்னு சொல்லி ஆட்களை கூட்டு போறாங்க. அவர் என்ன சொல்றாரு மூர்த்தி, உங்க ஊருக்கு தானே அவன் உடைக்கிறதுக்கு வரணும், வந்தா பத்தி அடிங்க, என்ன வந்தாலும் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க போகல, ஏன்னா இவன் அமைச்சர்கிட்ட போய் நம்ம நிக்க முடியுமா அப்படின்னு. அப்புறம் இங்க வந்து கேட்டா இங்க இருக்க மக்கள் அப்படி சொல்றாங்க, மூர்த்தி இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு. ஒண்ணும் இல்லைங்க, பத்தி இங்க இருக்க அவங்க வருவாங்க நாலு பேர் ஆய்வு பண்றதுக்காக, அவங்கள பத்தி அடிச்சோம்னா கலவரம் நடந்துருச்சுன்னு சொல்லி ஊரோட பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க. அதோட நூத்தி நாற்பத்தி மூணு தடை உத்தரவு, ஊரடங்கு உத்தரவுன்னு போட்டு யாரையும் நடமாட விட மாட்டேன், ஒரு பத்து இருபதாயிரம் போலீஸை கொண்டாந்து இங்க குமிச்சிருவாங்க. அதுக்காக இந்த மூர்த்தி இந்த மாதிரி சொல்றாரு.
நாம எல்லாரும் சேர்ந்து கூட்டம் போட்டு ஒரு முடிவு பண்ணுவோம்னா அதுக்கப்புறம் தான் அந்த பகுதியில் இருக்க சேக்கிப்பட்டி, ஐயாப்பட்டி, இந்த ரெண்டு ஊராட்சி இல்லாமல் கம்பூர் ஊராட்சி, அந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாம் போய் சந்திச்சு அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணி போராட்டம் பண்ணி அந்த அதை நிப்பாட்டினா, நீ இதையாட நிப்பாட்டுறீங்கன்னு அந்த மூணு குவாரிக்கு பதில் இருபத்தி நாலு குவாரியா இப்போ ஏழை விட்டுருச்சு அந்த அம்மா. இப்போ இதுக்கு கருத்து கேட்பு கூட்டம் நடக்குமான்னா அதுவும் சந்தேகம் தான். ஒரு மலை பதினஞ்சு இருபது ஏக்கர் இருக்கும், ரெண்டு ஏக்கருக்கு மேலே இருந்தால் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும், அப்படி ஒரு விதி இருக்கு. ரெண்டு ஏக்கரோ ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கரோ என்னமோ அதுக்கு மேலே இருந்தால் அது கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும். அதுக்கு கீழே இருந்தால் ஒரு ஏக்கரு ஒன்றரை ஏக்கர் அந்த மாதிரி இருந்தால் கருத்து கேட்பு கூட்டம் தேவையில்லை. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பத்து ஏக்கரை ஒன்றரை ஏக்கர் ஒன்றரை ஏக்கரா பிரித்து ஏ இது பி சி அப்படி போட்டு எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ என்னன்னா அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் போய் அங்கங்கே கலந்துக்கிட்டு இருக்கோமா, கருத்து கேட்பு கூட்டம் நடந்தா தானே நீ ஆள்களை திரட்டிட்டு வந்து குவாரி வேணும் வேணாம்னு சொல்லுவ அப்படின்னு அந்த கருத்து கேட்பு கூட்டமே நடத்தாத அளவுக்கு பிளான் பண்றாங்க. இப்படி போ இப்படித்தான் இந்த ஆட்சியாளர்களோட நிலைமை அப்படித்தான் இருக்கு. இப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா அப்பவே திட்டம் போட்டிருக்காங்க சுதந்திரம் வாங்கும் போதே. நம்ம மணியரசன் ஐயா தான் சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல அந்த மூ இரண்டாவது உலக போரா, அந்த உலக போர் நடக்கும்போது பத்திரிகையாளர்கள் எல்லாம் காந்திகிட்ட கேட்டிருக்காங்க, உலக போர் நடக்குது, இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கறதா சொல்றாங்க, நீங்க என்ன பண்ண போறீங்க, இங்க பல மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க, நீங்க எப்படி இந்த நாட்டை கட்டமைக்க போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு காந்தி சொன்னாராம், இங்க ஒவ்வொரு மொழிவாரி மாநிலம் அமைக்கப்படும், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனி நாடுக்கான உள்ள எல்லா அந்தஸ்தும் கொடுக்கப்படும் அப்படின்னு காந்தி சொன்னதா ஐயா பல பல இடத்துல மேடையில சொல்லியிருக்காங்க. இது உண்மையும் கூட, பல பத்திரிகைகள் கூட வந்திருக்கு. காங்கிரஸ் மாநாடு போட்டு தீர்மானமே போட்டிருக்கு, மொழிவாரி மாநிலம் பிரிக்கணும், பிரிந்து போகும் உரிமையை தவிர பாக்கி எல்லா உரிமையும் கொடுக்கணும்னு. அந்த ஒரு இடத்துல தான் நம்ம ஆளுங்க கோட்டை விட்டாங்க. என்னன்னா அப்பவே எங்களுக்கு பிரிந்து போகும் உரிமையை கொடு அப்படின்னு கேட்டிருந்தா இப்ப எவனும் இந்த இடத்துல வந்து ஆட்ட முடியாது. நீ போடா காவேரியில தண்ணி கொடுக்க முடியல, எனக்கு நாட்டை பிரிச்சு விடுறான்ட்டு நம்ம வாட்டு போயிருக்கலாம். இப்ப அந்த பிரிந்து போகும் உரிமையை நம்ம எல்லா தமிழ் தேசியவாதிகள் கேட்கணும். ஒண்ணு பிரிந்து போகும் உரிமையை கொடு, அப்படி இல்லையா எங்களை தனியா விடு, நாங்க எங்களுக்கான வளம் இருக்கு, நாங்க எங்களுக்கான நாடை கட்டமைச்சுக்கிறோம், எங்களுக்கான பொருளாதாரம் இருக்கு, எல்லாமே இருக்கு, உங்ககிட்ட வந்து கைய வேண்டிய கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப ஒரு மூணு மாநிலத்தோட வரி பணத்தை வச்சுதான் மொத்த இந்தியாவுமே நடந்துகிட்டு இருக்கு. மூணு மாநிலத்தோட வரி பணம் இல்லைன்னா இந்தியா ஒண்ணு இங்க பெருமை பீத்திக்கிற முடியாது. மோடி இந்த விமானத்துல எல்லாம் பறக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதுல பெரும் பங்கு நம்ம தமிழ்நாட்டோடது. கிட்டத்தட்ட இப்ப இந்த திமுக ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் பத்திரிகையிலே வெளியாச்சு. அதை வந்து பெருசா சொல்ல வரல, அது இந்த பிஜேபி சார்ந்த மீடியாக்கள்லாம் வெளியிட்டுச்சு. மணல் கொள்ளையில மட்டும் மூவாயிரம் கோடி முறைகேடு நடந்திருக்கதா சொல்றாங்க. ஒரு யூடியூபர் சொல்றாரு, ஒரு நாளைக்கு முந்நூறு கோடி ரூபா முதலமைச்சர் குடும்பத்துக்கே போகுதான். அப்ப இதெல்லாம் இல்லாமையா சொல்லுவாங்க? பொய்யா இருந்தா அவரை கைது பண்ண வேண்டியதானே. அதெல்லாம் இல்லை, நீ என்னத்தை வேணாலும் சொல்லிக்க, பேசிட்டு அதோட விட்டுரு, பிரச்சனை பண்ணாத, போராட்டம் பண்ணாத, இந்தா உனக்கு கொஞ்சம் வாங்கிக்க பணத்தை அப்படிங்கிறது மாதிரி சூழல் தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இது போல பல பிரச்சனைகள் இருக்கு. இப்ப இங்க மேலூர் பகுதி இந்த ஒருபோக விவசாயம்னு சொல்லக்கூடியது மூணு மாசத்துக்கு முன்னாடியே, அதாவது ஐப்பசி கார்த்திகை அந்த மாதங்கள்ல பார்த்தா நூத்தி முப்பத்தி நாலு அடி நூத்தி முப்பத்தாறு அடி அங்கே தண்ணி இருக்கு. வைகை டேம் நிறைஞ்சு கடலுக்கு போய்கிட்டு இருக்கு. வைகை நதி வந்து கடலுக்கு போகாதுன்னு ஒரு வாக்கு சொல்லுவாங்க. ஆனா இந்த வருஷம் கடலுக்கு போயிருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி போய்கிட்டு இருந்துச்சு. இங்க கால்வாயில திறந்து விடல. முல்லை பெரியாறுல நூத்தி முப்பத்தாறு அடி இருக்கு, வைகை அணை நிறைஞ்சு போய்கிட்டு இருக்கு. இந்த அம்மா கிட்ட தண்ணி திறக்க சொன்னா தண்ணி திறக்க முடியாது. தண்ணி திறந்தோம்னா உங்களுக்கு ரெண்டு மாத்தையில நின்றோம். தோழர் சொன்னது மாதிரி அந்த கூட்டத்துல நானும் தான் இருந்தேன். நானும் தொடர்ச்சியா ரெண்டு மூணு கருத்து கேட்பு கூட்டத்துக்கு வந்தோம். அதுக்கப்புறம் இந்த இந்த அம்மா பண்றதை பார்த்துட்டு இதுக்கு வர்றதுல ஒன்றும் பிரயோசனம் இல்லை, நம்ம இருக்கிற வேலையை பார்த்துட்டு பேசாம இருப்போம்ட்டு இப்போ வர்றதில்லை. அப்ப அந்த கருத்து கேட்பு கூட்டத்துல வந்தா இந்த மாதிரி சொல்லிச்சு அந்த அம்மா, ஏமா தண்ணி தான் நிறையா இருக்கே, திறந்து விட வேண்டியதானம்மா அப்படின்னு சொல்றாங்க நம்ம விவசாயிகள். அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, தண்ணி திறந்து விட்டா முழுமையா வராது உங்களுக்கு, இடையில நின்றுச்சுன்னா நீங்க அப்புறம் மானியம் கேட்பீங்க, நிவாரணம் கேட்பீங்க, இப்படி சிக்கல் இருக்கு, அதனால அந்த இருபோக விவசாயத்துக்கு மட்டும் திறக்கிறோம் அப்படின்னாங்க. ஏமா தண்ணி தான் நிறைஞ்சு போய்கிட்டு இருக்காமா, திறக்க மாட்டேங்கிறீங்களாம்மா அப்படின்னா அந்த அம்மா, சரிங்க நீங்க மனுவை கொடுங்க, நான் மேலே கேட்டுட்டு சொல்றேன், ஏற்பாடு பண்றேன் அப்படின்றுச்சு. அப்புறம் அடுத்த கூட்டத்துக்கு போனோம். அடுத்த கூட்டத்துக்கு போறதுக்குள்ள நம்ம விவசாய சங்க தோழர்கள்லாம் ஓரளவு என்ன பிரச்சனைங்கிறத தயார் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அடுத்த கூட்டத்துல இதே மாதிரி சொல்லிச்சு அந்த அம்மா, ஏமா அப்ப திண்டுக்கல்ல சிப்காட் தொழிற்சாலை அமைச்சிருக்கிய, அந்த பக்கம் தண்ணி போறதுக்காக எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றியாமா அப்படின்னுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா தொடர்ச்சியா வேற வழி இல்லாம இப்ப தண்ணி திறந்து விட்டுருக்கு. அந்த சிப்காடுக்கு தண்ணி திறக்க போறியான்னு கேட்டு அந்த அம்மாவை தொடர்ச்சியா சண்டை போடலைன்னா அந்த விவசாயிகள் தண்ணி வந்திருக்காது இந்த பகுதிக்கு. இல்லைன்னா இப்போ கருது அறுக்கிற டைம் இப்பதான் பூரா பயிரா இருக்குது இந்த பகுதியில பூரா. அதுவும் பாதி பேத்துக்கு மேல நடவு பண்ணவே இல்லை. சரி, அப்படியே நட்டிருந்தாலும் இது சரியான விலை கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா நெல் அந்த மேலூர் பகுதியில் இருக்க அந்த ஒரு போக விவசாயத்துல வர்ற நெல் இந்த இவ்வளவுதான் விலை போகுது. ஆயிரத்தி ஐநூறுரூவா அதிகபட்சமா இருந்தால் ரெண்டாயிரம் ரூபா போகுது. ஆனா ஒரு சிப்பம் அரிசியை பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா ஆயிரத்தி எண்ணூறு ரூபா போகுது.
ஒரு மூடை நெல் அறுபது கிலோ, அந்த சாக்கு பைக்காக ஒரு கிலோ சேர்த்து அறுபத்தொரு கிலோ இடம் வைப்பாங்க. அதை அவிச்சு அரைச்சோம்னா முப்பது கிலோ வரும். ஆனால் இவங்க அரிசி சிப்ப அரிசி விற்கிறது இருபத்தஞ்சு கிலோ தான் விற்கிறேன். அந்த இருபத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி எழுநூறுவா ஆயிரத்தி எண்ணூறுரூவாயின்னு விற்கிறேன். நெல் மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தாண்டதே இல்லை. அதிகபட்சம் ரெண்டாயிரம், இல்லைன்னா ஆயிரத்தி ஐநூறு, தொள்ளாயிரம், எண்ணூறு ரூபாய்க்கு கூட நெல் போட்டிருக்காங்க. இதுதான் சூழல். இப்போ இதெல்லாம் மக்கள், நம்ம தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியா விவசாயிகள் சார்ந்த போராட்டங்கள் தொடர்ச்சியா கையில் எடுத்து நம்ம இதெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஆகையால் நாம இந்த கொடும்பாவி ஹெல்தரை அந்த தலைவர் பொறுப்புல இருந்து நீக்க சொல்லி இதோடு நின்றாம தொடர்ச்சியா நம்ம போராடணுங்கிறத கேட்டுக்கிறேன். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
ஒரு விவசாயியாக, ஒரு போராளியாக களத்தில் பிரச்சனைகளை சந்தித்து அதை எப்படி தீர்ப்பது என்பதை தெளிவாக இங்கே எடுத்து உரையாற்றிய தோழர் தங்கம் அடைக்கன் அவர்களுக்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் நன்றியை தெரிவி.